Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காது அடைப்பு, அப்புறம் சீதளம் இருந்ததுன்னா காது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையில் நம்ம ஈஸியாக வீட்டு வைத்திய முறையில் அதை சரிப்படுத்திக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சிம்பிளான முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கோம். முருங்கைக்கீரை நிறைய இடத்துல வந்து வீட்டிலலாம் வளர்ப்பாங்க. முருங்கைக்கீரை கிடைக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவு முருங்கைக்கீரை ஈஸியாக கிடைக்கும். அந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து எப்பவும் போல் இடிக்கிற ஒரு குழலில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து நீர் விட்டு இடிச்சுக்கோங்க. ஏன்னா இடிக்கும் போது அதிக சத்து வந்து அதில் வந்து அந்த தண்ணி வந்து வராது. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இடிச்சிட்டு கொஞ்சோண்டு நீர் விட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது என்ன ஆகும்னா, பிழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு தண்ணி வரும். அந்த தண்ணி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது விழுது. இந்த விழுதை எடுத்து நல்லா வந்து வடிகட்டினா இந்த மாதிரி வரும். இந்த விழுதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து காது சீதளமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து தடவி விட்டுருங்க. தடவை தடவை என்ன ஆகும்னா அப்படியே வந்து ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா இதுலேருந்து எந்த காரத்தன்மை எதுவுமே கிடையாது. அதனால் நார்மலாக தான் இருக்க மாதிரி இருக்கும் தடவும் போது. அதுக்கப்புறம் தடவி முடிச்சிட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் காஞ்சி போயிடும். காஞ்சி கொட்ட ஆரம்பிச்சிடும். கொட்ட ஆரம்பிச்சிடும். என்ன ஆகும்னா அந்த சீதளம் வந்து அப்படியே வலிச்சிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் காது ஓரமாக ஃபுல்லாகவே தடவிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி கொட்டினோன்னே அதுக்கப்புறம் வந்து ஹாட் வாட்டர் வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க அந்த இடத்த. எந்த இடத்துல நீங்கள் போட்டிங்களோ அந்த இடத்த. அப்போ என்ன ஆகும்னா அந்த சீதளம் வந்து என்ன ஆகும்னா நிறைய நம்மளுக்கு சீதளம் கட்டியிருக்கல, சைட்லலாம் நெறி கட்டியிருக்கும். அந்த இடம்லாம் நல்லா வந்து இந்த முருங்கைக்கீரை என்ன ஆகும்னா அந்த தண்ணியெல்லாம் இருத்துரும். அப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த சீதளத்தெல்லாம் எடுத்துட்டோன்னா காது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அடைப்பு வந்து போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு அங்கே வந்து நெறி கட்டியிருக்கிறதும் போயிடும். இது கூட நீங்கள் நீராவி வந்து கம்பல்சரி எடுத்துக்கணும். என்னென்னா வந்து நம்ம ஆவி பிடிப்போம்ல, அதுதான் சொல்கிறேன். ஆவி பிடிக்கணும் கம்பல்சரி. ஒரு 3 தடவை ஒரு நாளைக்கு ஆவி பிடிக்கணும் இதோட சேர்ந்து. இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது 3 நாளில் அந்த காது அடைப்பு அந்த சீதளம் எல்லாமே பறந்து போகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.